Hi viewers, welcome to Cook with Topper. இன்றைக்கி நம்ம சேனலில் விரிசல் வெடிப்பு எதுவும் இல்லாமல் ரொம்பவே ஜூஸியான gulabjamun எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க சின்ன சின்ன டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதுக்கு நான் M T R gulabjamun mix packet தான் எடுத்திருக்கேன். இது ஒரு பேக்கெட் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் இருக்கும். இதை ஒரு மெஷரிங் கப்பில் ஆட் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே ஓரமாக வச்சுருங்க. இப்போ இதுக்கு தேவையான சர்க்கரை பாகை ரெடி பண்ணிக்கலாம். கடாய் ஹீட் ஆனதும் அதே கப்பில் ஒன்றரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது வந்து நானூறு கிராம் அளவு இருக்கும். இப்போது அதே கப்பில் ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சர்க்கரை எவ்வளோ சேர்த்திங்களோ அதே அளவு தான் நம்ம தண்ணியும் சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூடவே நாலஞ்சு ஏலக்காயை நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. இதுக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. சர்க்கரை மட்டும் நல்லா கரைஞ்சாலே போதும். பாருங்கள், அடியில் சர்க்கரை எதுவுமே இல்லை. இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு தண்ணி தெளித்து தான் மாவு பிசையணும், இல்லைன்னா தண்ணி அதிகமாயிரும். பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்தளவு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நீங்கள் மாவில் கை வைக்கும்போது கையில் ஒட்டாமல் வரணும். இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. பாருங்கள், கையில் நல்லா ஒட்டாமல் இருக்குது. இப்போ உருண்டை பிடிக்கிறதுக்கு தேவையான அளவு மாவு எடுத்துட்டு கையில் லைட்டாக பிசைஞ்சுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ உள்ளங்கையில் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து உருட்டுங்க. அதுக்கப்புறம் அழுத்தம் கொடுக்காம லேசாக இந்த மாதிரி உருட்டுங்க. அப்படி உருட்டும் போது இந்த மாதிரி விரிசல் வெடிப்பு இல்லாமல் வரும். இதே மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்துக்கோங்க. விரிசல் வெடிப்போடு இருந்துச்சுன்னா எண்ணெயில் போட்டதும் பிரிஞ்சு வந்துடும். அதனால் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் போட்டாலும் உடையாமல் இருக்கும். அடுப்பில் கடாயை வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகக்கூடாது. ஓரளவு சூடானதுமே ஒவ்வொரு உருண்டையாக அதில் சேர்த்துக்கோங்க. அடுப்பை கடைசி வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அப்போ தான் உள்ளேயும் கரெக்டாக வேகும். இந்த மாதிரி அப்பப்போ கலந்து விடுங்க. பாருங்கள், இப்போ லேசாக கலர் மாறிடுச்சு. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகில் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊறட்டும். அப்போ தான் நமக்கு நல்ல ஜூஸியான gulabjamun கிடைக்கும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக வந்திருக்குன்னு. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான gulabjamun ரெடி ஆயிடுச்சு. நான் சொல்லியிருக்க இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.